இந்த காணொளியில் நாம் காணவிருப்பது வாடிவாசலிலிருந்து வெளிவரும் காளை எல்லைக்கோட்டை தாண்டிய பின்பு இளையோர் மற்றும் இளைஞர்கள் ஓடி வரும் காளையை தொட்டு பார்க்க முயற்சி செய்வதும் மற்றும் காளையுடன் வந்தவர்கள் உரிமையாளர்கள் காளையை கயிற்றில் கட்டி
நிறுத்துங்க, நிறுத்துங்க, நிறுத்துங்க. வக்கீல் திருப்பதி வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
நம்பர் சொல்லுங்கப்பா.
டோக்கன் டோக்கன் ட்ரெஸ்ஸிங்
பிடித்துச் செல்ல முயல்வதையும் காணலாம்.
பத்திராபதிபுரம் மாடு, பத்திராபதிபுரம்
ஆட்டுக்குட்டி
இல்ல, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு ஆட்டுக்கடா அந்தாப்பா. ஏய் வா ஆட்டுக்கடாப்பா, உன் மாட்டுக்கு ஆட்டுக்கடா. இந்தா டோக்கன் இங்க வா, இங்க வா. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆட்டுக்கடா ஆட்டுக்கடா.
ராமசாமி முகசாமி மாடு.
அண்டா சில்வர் அண்டா ஒண்ணு, கிஃப்ட் பேரு. சில்வர் அண்டா ஒண்ணு, கிஃப்ட் பேர் ஒண்ணு. சூப்பர் சூப்பர் மாடு.
மாடு விட்டுப்பா, வீரர் வெற்றி பெற்றார். கருப்பாய் மாடு விட்டுப்பா, மாட்டை மாடு வெற்றி பெற்றார்.
மாடு புடி மாடு புடி விட்டது.
சூப்பர். கருப்பாயூர் கார்த்தி. ஓகே, கருப்பாயூர் கார்த்தி மாடை பிடித்து விட்டார். வளைங்க வளை வளை வளை. விட்டுப்பா, ஏய் விட்டுப்பா, ஏய் மாடு உள்ள ஏறிக்க, மேல ஏறிக்க.
மாடே சொல்லாம
பிரிக்க விடுப்பா மாட்டை.
இந்த மாட்டுக்கு அண்டா வாங்கி
இன்னி பிடிக்க கூடாது தம்பி, இன்னி பிடிச்சா அவனை டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவேன். இனி மாட்டை பிடிக்க கூடாது. விளைவிக்க வீரர் விளைவிக்க. இனி மாட்டை பிடிக்க கூடாது. விளைவிக்க, இனி பிடிக்காத, மாடு போகட்டும். போட்டு போட்டோம்.
பயங்கரமா விளையாடுது அந்த மாடு. ஏய் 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 மாட்டை ஆளை பிடிச்சி இருப்பா இருப்பா.
விட்டுரு, விட்டுருப்பா, விட்டுருப்பா, மாடு நிக்க போட்டேன்.
பயிற்சி பெற்ற மாடா இருக்குமோ?
விட்டுரு, மாடு நிக்க போட்டேன். ஆ ரைட்டு. அடுத்த மாடு தேனி மாவட்டம் வாழையாட்டுப்பட்டி பிரேம் மாடு.
ஆமா, தேனி மாவட்டம். மாமா
வாழையாட்டுப்பட்டி பிரேம் மாடு.
கிஃப்ட் பாக்ஸ் அண்டா ஒண்ணு. ராம இந்த மாட்டை பிடிச்சா கிஃப்ட் பாக்ஸ் ஒண்ணு. மாவட்ட கழக செயலாளர் தங்க தமிழ் செல்வன் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெட்டி வெட்டுறது ரெண்டு வாங்கி மாட்டு ரெண்டு வாங்கி போயா. மாட்டு ரெண்டு வாங்கி போயா.
தேனி மாவட்டம் பேட்டை காளி மாடு.
இருநூத்தி நாற்பத்தி நாலு வெளியே போ. இருநூத்தி நாற்பத்தி நாலு வெளியே போயிரு. சரி, வெளியே போடா.
இருநூத்தி நாற்பத்தி நாலு பிடிங்கப்பா. விட்டுப்பா வீரர், பொறுப்பா பொறுப்பா.
அண்டா அண்டா மட்டும் தான் பாப்பா.
நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு மட்டும் முடிச்சிருக்காரு. நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு வெற்றி பெற்றார். ஓகே, நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு வெற்றி பெற்றார்.
அண்டா மட்டும்தான்.
நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு வெற்றி பெற்றார். ஏய் மாட்டை வரைக்கும் விடுங்கப்பா. ஆ மாட்டை வரைக்கும் விடு. ஆ ஓகே, நூத்தி தொண்ணூத்தி ஐந்து வெற்றி பெற்றார். அடுத்து அல்லிநகரம் மாடு. அல்லிநகரம் வீரப்பா ஐயனார் கோவில் மாடு. தேனி அல்லிநகரம் வீரப்பா ஐயனார் கோவில் மாடு.
மாட்டை பிடிச்சா குளமங்கலம் இந்த மாட்டுக்கு வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தம்பி, இந்த மாட்டை பிடிச்சா குளமங்கலம் வக்கீல் திருப்பதி ஐயா வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான்.